Telugu Titans பயிற்சியாளர் ஸ்ரீனிவாஸ் ரெட்டி எல்லா மேட்ச்லயும் டென்ஷனா இருப்பாரு. பட் இந்த மேட்ச்ல கொஞ்சம் ரிலீவ்டா இருக்காரு. அதுக்கு காரணம் போன மேட்ச்ல கிடைச்ச வெற்றி. இன்னைக்கு அந்த புன்னகை நீடிக்குமா, அதுதான் கேள்வி. முதல் ரேடுக்கு வந்திருக்கார் ஹரியானா ஸ்டீலர்ஸோட ஸ்டார் ரேடர் வினய். கமெண்ட்ரி பாக்ஸ்ல இருக்கோம் அபர்ணா ராஜ்குமார் மற்றும் நான் விஷ்ணு ஹரிஹரன். வணக்கம் அபர்ணா, ஒன்ஸ் அகைன்.
வணக்கம் விஷ்ணு. இங்க வினய் வந்த வேகத்துல ஒரு டச் பாயிண்ட் எடுத்திருக்காருங்க. பெஞ்சுக்கு போக வேண்டியது Sanjeevi.
One point, Haryana Steelers, number sixty-six out.
so இது வந்து நம்ம பார்த்தோம்னா இந்த போட்டியில கொஞ்சம் ஒரு கான்பிடன்ஸோட வந்திருப்பாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். ஏன்னா போன ரிவர்ஸ் பிக்சர்ல ஒரே ஒரு புள்ளி வித்தியாசத்துல வந்து ஹரியானா அடிச்சிருந்தாங்க. ஆனா நேத்து பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே நம்பிக்கையை கொடுத்திருக்கும் விஷ்ணு.
அப்சல்யூட்லி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுன்ற ஸ்கோர் லைன்ல தெலுங்கு டைட்டன்ஸுக்கு கிடைச்சது வெற்றி. ஆனா இங்க பவன் செராவத்துக்கு கிடைக்குது வெற்றி. எவ்வளவு புள்ளிகள் அதை என்ன ஆரம்பிச்சிருக்காங்க. சூப்பர் ரேடு கேட்கறாங்க டக் அவுட் இருந்தும். ஆனா ரெஃப்ரீஸோட தீர்மானம் என்ன பாப்போமே மறுபடியும்.
டச் நடக்கலைங்க. தேவையில்லாம வினய் தாங்க அந்த சைட்ல இருந்து டேஷ் பண்ண ட்ரை பண்ணாரு. அந்த டேஷ்ல பொறுமையா ஆக்சுவலா சரிஞ்சுக்கிட்டு போறப்ப கூட பவன் நிதானமா தாங்க அந்த மிட்லைனை தொட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
Two points, Telugu Titans, number three and twelve out.
Okay, one short of a super raid. முதல்லயே வினய் மற்றும் மோஹித், ஸ்டார் ரெய்டர் வினய் மற்றும் டிஃபெண்டர் மோஹித் அவுட் பண்ணிருக்காரு. செம எஸ்கேப்.
போன ஒரு போட்டியிலயும் முதல் ரெய்ட்லயே வந்து மல்டி பாயிண்ட் ரெய்ட் ஆக்குனாரு சித்தார்த் தேசாய். இப்போ உள்ள வந்திருக்காரு. போனஸ்க்கான ஒரு நேரம் மடக்கி போட்டிருக்காங்க. சித்தார்த்தாவது பாகுபலியாவது போட்டிருக்காங்க. சோ இது ஒரு நல்ல ஆரம்பம் கிடைச்சிருக்கு தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு.
Raider out, one point, Telugu Titans.
Calendar குறிக்கும் போது பிசிஏடி அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தெலுங்கு டைட்டன்ஸ் இந்த ப்ரோ கபடி சீசன் துவங்கும் போது ஒரு மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ். இங்க பாருங்க, எல்லாமே ஒர்க் அவுட் ஆகுது. அதுவும் சரியான நேரத்துல அந்த ஃபார்ம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பவன் உள்ள வந்தாலே டிஃபெண்டர்ஸ் பயப்பட ஆரம்பிச்சாங்க. இந்த சீசன்ல அது பலமுறை நம்ம பார்க்கல. செல்ஃப் அவுட் ஆனதுக்கு அப்புறமும் பாயிண்ட் எடுக்க அந்த ஒரு தைரியம் அது பவனுக்கு வந்தாச்சு. ப்ரீ ஷோல நான் என்ன சொன்ன அப்புறம்
Two points, Telugu Titans, number one and five out.
கரெக்டுங்க, நீங்க சொன்னது சூப்பரா செஞ்சுட்டு இருக்காரு. பவன் செராவத் is back. ஜெய்தீப்பையும் அனுப்பிச்சிருக்காரு. ஒரு செல்ஃப் அவுட் வேற. ரெண்டு ரைட்ஸ்லயே மல்டி பாயிண்ட் ரைடா முடிஞ்சிருக்கு. ஓகே, இதுல ஒரு செல்ஃப் அவுட் ஆயிருந்தாலும் கூட போறப்பெல்லாம் ரெண்டு ரெண்டு பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாருன்னா முடிஞ்சு போச்சே வேலை.
துருதுருப்பா போறாரு. சீக்கிரமா நான் ஆல் அவுட் பண்ணணும், நான் டீமை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம் அப்படின்ற வெறி தெரியுது. இது super tackle situation. Top super டாக்கிள்ல மடக்கி போட்டிருக்காங்க. ஓகே, அந்த செமையான டிஃபென்ஸ் super டாக்கிள்னு வந்தா கெத்து Haryana stealers காட்டியிருக்காங்க ஒவ்வொரு வாட்டியும்.
Raider out, super tackle, two points, Haryana Steelers.
Drop super tackle.
ஆமாங்க, நீ கொஞ்சம் ஒரு நிகழ் கொடுத்தா கூட அவர் மறுபடியும் பழையபடி பழைய ஃபார்மை இழந்துருவாரோன்னு ஒரு பயமா இருக்கு.
Raider out of bounds.
Raider out of bounds. Ghanshyam Magar வந்தாரு.
Raider out, one point, Telugu Titans.
Defender தவறு செஞ்சாரோ அப்படின்னு தோணுச்சு, பட் கிடையாது. கன்ஷா மாகருக்கு தான் பாயிண்ட் போயிருக்கு. பாப்போமே.
தப்பிச்சு போறப்போ அதுவும் முதல் சீசனுங்க அவருக்கு, முதல் மேட்ச் வேற களம் இறங்கி இருக்காரு.
ஸ்ட்ரகிள் இல்லாம லாபியில போனா செல்ஃப் அவுட் ஆயிருவாரு. போன வாட்டி சூப்பர் டாக்கிள்ல பாயிண்ட் பவனுக்கு கிடைக்கல. இந்த வாட்டி அதே ராகுல் செத்பால் போன வாட்டி அவர் தான் டாக்கிள் பண்ணிடுறாரு. இந்த வாட்டி மீண்டும் மாட்டிருக்காரு. சூப்பர் டாக்கிள்ல Out ஆகி இப்பதான் போனாரு, திரும்ப வந்து மறுபடியும் போய் திரும்ப போறாரு.
Raider out. Super tackle. Two points. Haryana Steelers.
கிரியேட்டிவிட்டிக்கு அலோவ் பண்றது இல்ல. எப்படி தெரியும் நம்மளுக்கு அவரோட பெர்ஃபார்மன்ஸ்?
டூ ஆர் டைல பாயிண்ட் எடுத்தே ஆகணுன்ற கட்டாயம். ஓம்கார் பாட்டீல் போன மேட்ச்ல பல புள்ளிகள் எடுத்தார். ஆனா இந்த மேட்ச்ல சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல மாற்றம்.
Raider out.
ஆட்டம் ஆரம்பிச்சு ஏழு நிமிஷம் ஆகுறதுக்குள்ள மூணாவது ராப் Super டாக்கிளை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்.
Super tackle. Two points. Haryana Steelers.
பவன் தான் போறாரு. பவனு பவனு தான்
Do or die. Telugu Titans.
உள்ள வந்திருக்காரு. பாயிண்ட் எடுப்பாரா? பாயிண்ட் எடுக்கணுமே. ராகுல் செட்பால் மேல ஒரு டச்சுக்கான முயற்சி. நேரம் போக போக பிரஷர் அதிகரிக்கும். எஸ்பெஷலி ஹரியானா ஸ்டீலர்ஸோட சூப்பர் டாக்கிள் சிச்சுவேஷன்ல இருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அதுதான் நடந்திருக்கு.
Raider out.
மற்றும் ஒரு super tackle point.
Super tackle.
Look at that, ராகுல் Sethpal.
Two points. Haryana Steelers.
But ஒரே ஒரு ரெய்டர் தான். அந்த ரெய்ட்ல வந்து என்னன்னா பாயிண்ட் எடுக்கணும். பாயிண்ட் எடுக்க விடலையே ஹரியானா ஸ்டீலர்ஸ் டிஃபென்ஸுக்கு முன்னாடி. இப்படிதான் பாயிண்ட் எடுக்கிறது.
இதுக்கு ஒரு ஆர்குமெண்ட்டும் பண்ணி கிரீன் கார்டு வார்னிங்கும் வாங்கியிருக்காரு. பட் என்ன பண்றது, ஒரு ரெய்டர் அனுப்பலாம் அப்படின்னு தான் உள்ள அனுப்பிச்சாங்க ராபின் சௌத்ரிய. அங்க ஒரு ரிவைவல் நடக்கும்னு பார்த்தாங்க. ஆனா உஷாரா இருந்தாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஒரு அல்ட்ரா டெக் ஆல் அவுட்டை நிகழ்த்திட்டு மறுபடியும் கொத்தா பாயிண்ட்ஸை வந்து அவங்க பட்டியல சேர்த்திருக்காங்க.
Raider out. Bonus point. Telugu Titans.
Raider out சொல்லியாச்சு. பட் Jersey புல்லுக்கு இங்க கிளைம் போகுது.
All out one plus two, three points. Haryana Steelers.
But எல்லாமே தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக போய்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
சேரா நான் சொன்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு டிஃபென்ஸ் ஃபார்மேஷன்லயும் இவ்வளோ ஒரு அக்ரெசிவான டிஃபென்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ண முடியல அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை.
கன்ஷாம் மாகர் நிறைய கான்ஃபிடன்ஸ் கொடுத்து அவருக்கு ஒவ்வொரு ரேடும் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. அண்ட் சென்சிபிளா செயல்படுறாரு. தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிறது இல்ல. கேமோட கண்ட்ரோலை கரெக்டா புரிஞ்சு அவர் செயல்படுறாரு. பட் தெலுங்கு டைட்டன்ஸை பொறுத்தவரை செகண்ட் ஹாஃப்ல பல விஷயங்கள் யோசிக்க வேண்டியதா இருக்கும். பனி பன்னிரெண்டு பாயிண்ட் வித்தியாசம்ன்றது பெரிய வித்தியாசம் இல்லாட்டியும் கான்ஃபிடன்ஸ் தேவை. ஏன்னா ஆரம்பத்துல இருந்த கான்ஃபிடன்ஸ் இழந்திருக்காங்க.
Half time.
So பின்தங்கி இருந்த ஹரியானா Steelers super tackle அந்த ஒரு விஷயத்தை வச்சு ஆட்டத்துக்குள்ள பலமா வந்தாங்க.
Change the court.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் மீண்டும் ஒரு முறை சூப்பர் டாக்கிள் டிஃபென்ஸ்ல கலக்கி இருக்காங்க. தெலுங்கு டைட்டன்ஸ் கிடைச்ச நல்ல துவக்கம் தக்க வைக்க முடியல.
இருபத்தி நாலுக்கு பன்னெண்டு தேக்க நிலையில இருக்கும்போது பாயிண்ட். கமான் தெலுங்கு, అవునండి అవునండి పాయింట్ అండి.
Number seven out. One point. Telugu Titans.
அப்பா முதல் தடவை அவுட் ஆயிருக்காரு ராகுல் சேத்பால். இது வரைக்கும் அவர் கிட்ட வந்தாலே சேத்துல மாட்டின ஸ்கூட்டர் மாதிரி தான் எல்லாரும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க.
இல்லை, அதுதான் டபுள் மைண்டு. அது ஆங்கிள் போ போனஸ் போட போறாரு அப்படின்னு நினச்சி ஆங்கிள் வைக்க பார்த்தப்ப அவர் கரெக்டாக பிளான் பண்ணி கிக் அடிச்சிட்டாரு. அதில் தான் மிஸ் ஆனது.
இன்னொரு பாயிண்டா? எஸ், இன்னொரு பாயிண்ட். ஏதேனும் திருப்பம் இருக்கா? கமான் தெலுங்குவாடு செய்யண்டி.
Raider out. One point.
Pawan வாங்க வாங்க வாங்க.
Telugu Titans.
பல மொழி தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. அபி போல பையா, இனே பாயிண்ட் மிலேகா மிலேகா ஜரூர் மிலேகா. குட்டிகரன் அடிச்சுட்டு போறாரு பிரஃபுல் ஜாவரே.
One point. Telugu Titans.
இதுதான் டபுள் மைண்டுங்கிறது. கார்னர் வந்து Catch பண்ணலாமா வேண்டாமான்னு இப்போ ஒரு முன்ன பின்ன போகும்போது அந்த செகண்ட் சப்போர்ட்டுக்கு போனதுனால தான் சக்ச ஃபெயிலியர் ஆச்சு.
Number twenty out. Substitution, Telugu Titans.
இதெல்லாம் மேட்ச்சில் சில விஷயங்கள்லாம் நடக்கும்.
Please come.
அதனால ஒன்றும் வருத்தப்பட வேண்டியதில்லை.
ஏற்கனவே ரெண்டு ரைடர் வெளியில, வினய் வெளியில, மகர் வெளிய.
Number seventeen out. twenty-two in.
என்ன நீச்சல் அடிக்க போறாங்களா இவங்க?
எப்படியா இருந்தாலும் தோல்விங்கிறது உறுதியாகி போச்சு. யார் யங்ஸ்டர்ஸ் விளையாண்டா என்ன, பவன் விளையாண்டா என்ன அப்படிங்கிற ஒரு டிசைட் பண்ணிட்டாங்க.
பாயிண்ட் எடுத்திருக்காரு மோரே வந்து வினய்க்கு மோர் Points வாங்கி கொடுத்திருக்காரு.
Raider out. Riders in. One point. Haryana Steelers. Number seven out.
Praful Haryana Steelers இன்னொரு முறை சூப்பர் டாக்கிள் பண்ணிருக்காங்க. இம்முறை Jaideep
Raider out. Super tackle. Two points.
நான் சொன்ன மாதிரி சஞ்சீவியே நம்ம டிசைட் பண்ண விட்டுருக்கலாம்.
Haryana Steelers.
பிரஃபுல் கிட்ட மூவ்மெண்ட்டே இல்லை.
Drop super tackle.
Touch point எனக்கு தெரிஞ்சு சொல்ல கையை தூக்கிடுவாங்க. எவ்வளோ பிளேயர் பிளேயராக இருந்தாலும் சுச்சுவேஷன் தோக்குற மாதிரி இருந்தால் கூட அவுட்டு அப்படின்னு. அதே மாதிரி தான் நானே அப்படி தான், எந்த சுச்சுவேஷன் இருந்தால் கூட கையை தூக்கிடுவேன். இந்த மாதிரி நேரங்களில் இது மாதிரி பாயிண்ட் கொடுக்கறது தான் அவங்களோட வீக்னஸ்னே சொல்லலாம்.
அங்க Pawan செராவத்தும் தூளும் சேர்ந்து உட்கார்ந்துருக்காங்க.
One point Haryana Steelers. Number twelve out.
இங்க போனஸ் இல்ல, போனஸ் இல்ல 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 போனஸ் இல்ல. ஆனா ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் கிடைக்கும். பவன் என்னதான் பெஞ்ச்ல உட்கார்ந்திருந்தாலும் தன்னோட டீமோட ரைடர்ஸ் நல்லா பண்ணணும்னு யோசிக்கிட்டு இருப்பார். சஞ்சீவ் இன்னொன்னு கமான் செல்லக்குட்டி.
இதை தான் முன்னாடியே சொன்னேன், சஞ்சீவ் கிட்ட வந்து நல்ல ஒரு ஸ்பீடெல்லாம் இருக்கும், நல்லா இருக்கும். அது ரெண்டு பேர் மூணு பேர்ல யூஸ் பண்ணியிருந்தோம்னா இந்நேரம் அருமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருந்தது.
சேலம் மாவட்டத்திலிருந்து இன்னொரு ஒரு நட்சத்திரம் நமக்கு கிடைக்கிறாங்களா? நல்ல சேலத்து மாம்பழ நேரத்துல தான் இருக்கு அவரோட ஜெர்சி. ஏதாவது திருப்பம் வேணும்னா இப்ப டச் பாயிண்ட் கொடுக்க கூடாது. இவரை பார்சல் பண்ணி போட்டாங்கன்னா வாய்ப்பு இருக்கு, மொமெண்டம் மாறலாம். போனஸ் கொடுக்காதீங்க சார், கொடுக்காதீங்க சார், புடிச்சிருங்க. பாவா வா புடிச்சிரு பாவா, நைனா புடிச்சிரு நைனா. புடிச்சிட்டாங்க, பிடித்து விட்டார்கள்.
இதுதான் அந்த டைமிங்கிற பிளாக். ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போனஸ் பண்ணாரு, மூணு வாட்டி திருப்பி திருப்பி ட்ரை பண்ணும்போது அந்த டவர் பார்த்தீங்களா, அந்த பிளாக்கு டைமிங்கு, அந்த டைமிங்கை வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. இது மாதிரி டைமிங் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும்.
இப்போதைக்கு கடைசி சில நிமிடங்கள் இருக்கு, நாலு நிமிஷம் கிட்டத்தட்ட இருக்கு. அவுட்டு அவுட்டு ஒருத்தர் போங்க. இப்போ ஆல் அவுட் பாயிண்ட்ஸ் கிடைக்க போகுது. தப்பிச்சிருங்க சார், தப்பிச்சிருங்க சார். கமான் தெலுங்கு, விடாதீங்க தெலுங்கு.
அ- அரும் அருமையான ரைடு, ரெண்டு பேருமே லாபி ஆயிட்டாங்க. அருமையான ஒரு ஃபோர் பாயிண்ட்டு.
இவர் எங்க இருந்து வந்தாரு? ஏதோ ஒரு புது யுக்தினே.
புது யுத்தி அது ப- பரவாயில்ல, ஹைட் இருந்தால் மட்டும் போதுமா? ஸ்கோர் பண்ணவே அந்த மூவ்மெண்ட்டே இல்லை, ஸ்கில்லே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் எதுக்கு நான் சஞ்சீவே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இத்தனை பாயிண்ட் ஸ்கோர் பண்ணி டீமை கவர் பண்ணி கொடுத்த பிளேயரு சக்ஸஸ் ஆகிட்டே இருந்தது. சக்ஸஸ் ஆகிறப்ப சக்ஸஸ் ஆகிற பிளேயரு அனுப்பலாம்ல.
நிச்சயமான நானும் ஒத்துக்கிறேன், நானும் ஆமோதிக்கிறேன். ஏன்னா அவர் வார்ம்ட் அப்பா இருக்காரு, மொமெண்டம் அவர் பக்கம் ரஷ் ஆஃப் பிளட் இருக்கு.
நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன் நம்ம பிளேயரு கடைசியில் இந்த மாதிரி ஒரு ஸ்கோர் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த பிளேயரே கொடுத்து சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம். அது மாதிரி தான் கோச் சின்ன சின்ன மிஸ்டேக்ல டீமை லாஸ் பண்றாங்க.
நிச்சயமான நிச்சயமான புது பிளேயரால வந்து இந்த ஹை பிரஷர் சுச்சுவேஷன்ல கடைசி ரெண்டு நிமிஷத்துல என்ன பண்ண முடியும்? இப்ப சிவம் வந்திருக்காரு, அன்பே சிவம்னு சொல்லிட்டு போயிருவாரு எப்படின்னு திரும்ப. இப்ப திரும்ப சஞ்சீவ் போய் பாயிண்ட் எடுக்கணும். என்னங்க அவரே பாயிண்ட் கொடுத்துட்டாரு.
அவங்க ஒரு போனஸ் போட்டுட்டு அவுட் ஆனா பரவாயில்லங்கிற டிசைடுக்கு வராங்களா?
One point Telugu Titans.
விழுந்து விழுந்து ட்ரை பண்றாரு ஓம்கார் பாட்டில். ஆஹா ஏம் லேது பாபா.
சஞ்சீவுக்கே ஸ்கோர் ஆகுது. கண்டினியூவா உள்ளலாம். ஏன் ஒரு ஒரு பிளேயர் ஒரு நாலஞ்சு ரைடு கண்டினியூவா பாடலாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பே இல்லை. ஏன் இது மாதிரி மாற்றி மாற்றி பாடுறாங்கங்கிறது தான் தெரில. முடிஞ்சிருச்சு மேட்ச் தான். இன்னொரு ஆளுக்கு ஒவ்வொரு ரைடு இருக்குது. லாஸ்ட் ரைடு இது, செகண்ட் ரைடு தான். லைனை கிராஸ் பண்ணிட்டு தேர்ட்டி செகண்ட் வேஸ்ட் பண்ணிட்டாலே முடிஞ்சிச்சு. இன்னொரு ரைடு தான் இருக்குது. அப்புறம் இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
அதாவது பாத்துக்கிட்டு இருக்கிறவங்க சில பேர் இது ஒரு க்ளோஸ் மேட்ச் மாதிரி நாங்க ஒரு பில்டப் பண்ணியிருப்போம். ஆனா நீ நடந்த ரெண்டு மேட்சுமே ஒன் சைடு தான். இது கூட தெலுங்கு டைட்டன்ஸ் கடைசி அணையிற தீபம் பிரகாசமா எரியுன்ற மாதிரி கடைசியில் ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க சஞ்சீவி தெய்வத்துல.
இதில் என்னன்னா, சஞ்சீவ் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த பையன். அந்த பையன் இவ்வளோ கடைசியில் இவ்வளோ ஸ்கோர் பண்ணதில் ஒரு சந்தோஷம் தான். நம்ம ஒரு கமெண்ட்ரி பண்ணுறதுல ஒரு சந்தோஷமாக பண்ணோம்னா அது நம்ம பையன் ஸ்கோர் பண்ணாங்கிறது தான்.
நிச்சயமான இப்ப கூட ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கா, போனஸ் கிடைச்சிருக்கா. தன்னோட டீமை நோக்கி பாக்குறாரு. எதுவும் கிடையாது. ஏழு பாயிண்ட் இருக்கு. அந்த ஏழு பாயிண்ட் டிஃபரன்ஸ்ல போச்சுன்னா ஆறுதல் பரிசு கிடைக்கும். அந்த பாயிண்டோட திரும்ப போறாங்க தெலுங்கு டைட்டன்ஸ். போனஸ் லேதுன்ட்டாங்க ரெஃப்ரி. இப்போதைக்கு போட்டி முடிந்தது. ஹரியானா ஸ்டீலர்ஸ் முப்பத்தி ஏழு, தெலுங்கு டைட்டன்ஸ் முப்பது. ஒரு மேட்ச் ஜெயிச்சு சந்தோஷத்தை கொடுத்தாங்க தெலுங்கு. ஆனா அது ஒரு மேட்ச் மட்டுமே நிலைச்சிச்சு. ஹரியானா ஸ்டீலர்ஸ் வெல் பிளேட், பயங்கர டிஃபென்ஸ், தாறுமாறு டிஃபென்ஸ். உங்களுக்கே நான் நிறைய ஒரு டிஃபெண்டரா பல நிறைய மகிழ்ச்சி வந்திருக்கும் அவங்களோட டிஃபென்ஸை பார்த்து.